ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு கொள்ளு சட்னியும் கொள்ளு ரசமும் தான் வச்சுருக்கிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி தான் செய்ய போகிறேன். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெங்காயமும் அது கூட சேர்ந்து இன்னுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோசை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி வந்துட்டு தயிர் சாதம், பருப்பு சாதம் இந்த மாதிரி வெரைட்டி சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக எடுத்துக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், முட்டைக்கோஸ் வந்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃபிங் மாதிரி வச்சுட்டு ரோல் பண்ணி கொடுத்தீங்கனாலும் நல்லா சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மூடி போட்டுடலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வ வற்றிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் வந்துட்டு மூணு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்தளவுக்கு முட்டை தேவையோ அந்தளவுக்கு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டுருங்க. நல்லா முட்டை வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முட்டை வந்துட்டு வெந்து வந்திருக்கும். பச்சையாக இருக்கும்போதே கலந்து விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கவிச்சி ஸ்மெல் அடிக்கும். அதனால் சாப்பிடவே முடியாது. அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த கவிச்சி ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்துட்டு முட்டையெல்லாம் வெந்து வந்துருச்சு. முட்டைக்கோஸும் வந்துட்டு சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த பொரியல் வந்துட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், என்னோட ஸ்டைலில் முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி ரெடி. Okay, bye.